Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புடினின் கடுமையான திட்டம், அமெரிக்க உளவுத்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை. வானில் வட்டமிட்ட சீன போர் விமானங்களுக்கு தாய்வான் எச்சரிக்கை. பங்களாதேஷில் பாராளுமன்றத்தை கைப்பற்றும் முயற்சி, டாக்காவில் பதற்றம். $700 பில்லியன் தாண்டிய எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு. தென்னாப்பிரிக்காவில் பயங்கர துப்பாக்கிச் சூடு, 9 பேர் பலி. தாய்வான் கத்திக்குத்து தாக்குதல்களில் 3 பேர் உயிரிழப்பு. சிரியாவில் அமெரிக்கா தீவிர குண்டுவீச்சு. உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், 8 பேர் பலி. மேற்கு கரை முழுவதும் கடும் பதற்றம். இஸ்ரேலை கடுமையாக கண்டித்த கமாஸ். தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் முக்கிய போர் திட்டம் குறித்து அமெரிக்க உளவுத்துறை தொடர்ந்து எச்சரித்து வருகிறது. உக்ரைன் முழுவதையும் கைப்பற்றவும் ஐரோப்பாவின் சில பகுதிகளை மீண்டும் பெறவும் புடின் திட்டமிட்டு வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் தவிர்த்து முன்னாள் சோவியத் ஒன்றியத்திற்கு சொந்தமான ஐரோப்பாவின் சில பகுதிகளையே புடின் குறிவைத்துள்ளார். அமெரிக்க உளவுத்துறையின் இந்த அறிக்கையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையாளர்கள் முன்வைக்கும் வாதங்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட கருத்தை பதிவு செய்துள்ளதாகவே தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி ட்ரம்பும் அமெரிக்கா சார்பில் அமைதி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பவர்களும் போரை முடிவுக்கு கொண்டுவர புடின் கடும் முயற்சிகள் முன்னெடுப்பதாகவே விளம்பரப்படுத்தி வருகின்றனர். விளாடிமிர் புடினின் இந்த ரகசிய திட்டம் தொடர்பில் மிக சமீபத்திய வெளியான உளவுத்துறை அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தாம் ஐரோப்பாவுக்கு ஒருபோதும் அச்சுறுத்தலாக இருப்பதில்லை என தொடர்ச்சியாக புடின் கூறி வரும் கருத்தையும் அமெரிக்க உளவுத்துறை நிராகரித்துள்ளது. உக்ரைன் மற்றும் முன்னாள் சோவியத் கூட்டமைப்பு நாடுகளின் பிரதேசங்கள் நேட்டோ உறுப்பினர்கள் உட்பட புடின் விரும்பும் ஐரோப்பிய தலைவர்கள் மற்றும் உளவு நிறுவனங்களின் கருத்துக்களுடன் அமெரிக்க உளவுத்துறையின் தேடல்கள் பெரும்பாலும் ஒத்துப்போகின்றன. சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த தாய்வான் 1949 தனிநாடாக பிரிந்து சென்றது. ஆனால் தாய்வான் நாட்டை சீனா சொந்தம் கொண்டாடி வருகிறது. தேவைப்படும் போது தன்னுடன் இணைத்துக் கொள்ள திட்டமிட்டுள்ளது. தாய்வான் பிரச்சினையில் அமெரிக்கா, ஜப்பான், பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகள் தலையிடுவதையும் எதிர்த்து வருகிறது. ஆனால் தனி நாடாக தங்களுக்கென தனி இறையாண்மை உள்ளது என கூறி தாய்வான் அதனை மறுத்து வருகிறது. இதற்கிடையே தாய்வான் எல்லையில் அவ்வப்போது போர்க்கப்பல்கள், விமானங்களை அனுப்பி சீனா பதற்றத்தை தூண்டுகிறது. இந்நிலையில் 11 போர்க்கப்பல் மற்றும் 7 விமானங்கள் தாய்வான் எல்லையை சுற்றி வளைத்தன.
சீனாவின் அத்துமீறலை தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். மக்களுக்கு இடையூறு ஏற்பட்டால் பொறுத்து கொள்ள மாட்டோம் என தாய்வான் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பங்களாதேஷில் பாராளுமன்றத்தை கைப்பற்ற போராட்டக்காரர்கள் முயற்சி செய்ததால் பதற்றம் ஏற்பட்டதை அடுத்து பாராளுமன்றம் உட்பட அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இராணுவம், போலீசார் பாதுகாப்புக்கு குவிக்கப்பட்டுள்ளனர். பங்களாதேஷில் கொலை செய்யப்பட்ட இளைஞர் அமைப்பின் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாடியின் இறுதிச் சடங்கு நேற்று இடம்பெற்றது. இவ்விறுதிச் சடங்கில் இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் பங்கேற்றார். மேலும் ஹாடியின் மறைவையொட்டி ஒரு நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. இதனிடையே மைமன்சிங் நகரில் ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த தீபு சந்திரதாஸ் என்ற இளைஞர் இஸ்லாம் மதத்தை பற்றி அவதூறாக பேசியதாக கூறி ஒரு கும்பல் நேற்று முன்தினம் அவரை சுற்றி வளைத்து கொடூரமாக தாக்கியது. இந்த தாக்குதலில் அவர் உயிரிழந்தார். பின்னர் அந்த கும்பல் தீபு சந்திரதாஸின் உடலை மரத்தில் கட்டி தொங்கவிட்டு தீ வைத்து எரித்தது. இதனால் பங்களாதேஷில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினரிடையே பீதி ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து போலீசார் முக்கிய இடங்களில் பாதுகாப்பை பலப்படுத்தி கலவரத்தை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்து வருகின்றனர். இதற்கிடையில் பங்களாதேஷில் தொடர்ந்து போராட்டம், பேரணி, வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. நேற்று மாலை பங்களாதேஷின் பாராளுமன்ற வளாகம் முன்பு குவிந்த ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் எதிர்ப்பு குரல் எழுப்பினர். பின்னர் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ளே நுழைய முயற்சித்தனர். பாராளுமன்றத்தை கைப்பற்ற முயன்றதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து ராணுவ வீரர்கள், போலீசார் அவர்களை தடுத்து விரட்டியடித்தனர். தலைநகரில் பதற்றம் நிலவுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாராளுமன்றம் உட்பட அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இராணுவத்தினரும் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு $700 பில்லியன் தாண்டியுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ், ஸ்டார்லிங்க், டெஸ்லா நிறுவனங்களின் நிறுவனரான எலான் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு $700 பில்லியன் அதிகமாக உயர்ந்த உலகின் முதல் பெரும் பணக்காரராக மேலும் உயர்ந்துள்ளார். டெஸ்லா நிறுவனத்தின் மீதான வழக்கில் எலான் மஸ்கிற்கு சாதகமாக தீர்ப்பு அமைந்ததால் எலானின் நிகர சொத்து மதிப்பு $749 பில்லியன் என்ற அளவில் உயர்ந்தது. கடந்த அக்டோபர் மாதத்தில் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு $500 பில்லியன் இருந்தது. இந்த நிலையில் $800 பில்லியன் மதிப்பீட்டு சந்தையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பட்டியலிடப்பட்ட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு $600 பில்லியன் எட்டியது. தற்போது ஒரே வாரத்தில் $700 பில்லியன் தாண்டியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்ற பயங்கர துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 9 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் மேலும் 10 பேர் காயமடைந்துள்ளனர். ஜோகனஸ்பர்க் நகரத்தில் அருகாமையில் இடம்பெற்ற தாக்குதலில் சுமார் 12 பேர் தொடர்பு பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆரம்பத்தில் 10 பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்திருந்தாலும் பின்னர் பலி எண்ணிக்கை 9ஆக திருத்தி அறிவிக்கப்பட்டுள்ளது.
தாய்வான் தலைநகர் தைபேயில் இளைஞர் நடத்திய கத்திக்குத்து மற்றும் புகைக்குண்டு தாக்குதல்களில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 11 பேர் காயமடைந்தனர். சுவாங்வென் என்ற இளைஞர் கத்திக்குத்து உள்ளிட்ட தாக்குதல்களில் ஈடுபட்டார். முதலில் சாலைகளில் நிறைந்த கார்கள், மோட்டார் சைக்கிள்களை தீ வைத்து கொளுத்திய அவர் பின்னர் தைபேயின் முக்கிய மெட்ரோ நிலையத்தின் வெளியேறும் வாயில்களில் புகைக்குண்டுகளை வீசி அங்கிருந்த ஒருவரை கத்தியால் குத்தி கொன்றார். அதன் பிறகு அவர் சுரங்கப்பாதை வழியாக தான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அவர் திரும்பினார். பின்னர் ஒரு வணிக வளாகத்துக்கு வெளியே மேலும் புகைக்குண்டுகளை வீசிய அவர் மேலும் ஒருவரை குத்தி கொன்றார். அந்த கட்டடத்தின் 4வது தளத்தில் மற்றொருவரும் சாங்வேனால் குத்தி கொல்லப்பட்டார். பின்னர் 5வது தளத்தில் உள்ள ஆண்கள் கழிவறையில் இருந்து கீழே குதித்து அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்லாமிய IS பயங்கரவாதிகளுக்கு எதிராக சிரியாவில் அமெரிக்கா தீவிர குண்டுவீச்சு நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க இராணுவத்தின் மத்திய கட்டளையகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சிரியாவின் மத்திய பகுதியில் IS பயங்கரவாதிகளின் பயிற்சி முகாம்கள் மற்றும் தலைமையிடங்களை இலக்காக கொண்டு ஆபரேஷன் ஹாங்கை ஸ்ட்ரைக் என்ற பெயரில் தீவிர தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் B-52 குண்டுவீச்சு விமானங்கள், F-15, F-16 போர் விமானங்கள் உட்பட பல்வேறு விமானங்கள் பங்கேற்றன. துல்லியமாக வழிகாட்டப்பட்ட ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டன. இதன் மூலம் IS பயங்கரவாத அமைப்பின் மூத்த தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டதாகவும் பயிற்சி முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல் சிரியாவின் புதிய அரசுடன் ஒருங்கிணைந்து நடத்தப்பட்டது என்று அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு உக்ரைனின் ஒடேசா நகரத்தில் அமைந்துள்ள துறைமுக கட்டமைப்பின் மீது நேற்றிரவு ரஷ்ய ராணுவம் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் மூலம் தாக்குதல் நடத்தியது. குறித்த தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டதுடன் 27 பேர் படுகாயமடைந்துள்ளதாக ஒடேசா நிர்வாகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்படைகள் மேற்கு கரை முழுவதும் பரவலான தாக்குதல்களை நடத்தி பாலஸ்தீனியர்களை காயப்படுத்தி பொதுமக்களை கைது செய்து நகரங்களின் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தன. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகளில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் பல பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்படைகள் விரிவான சோதனைகளை மேற்கொண்டன. இதன் விளைவாக காயங்கள், தடுப்பு காவல்கள் மற்றும் பரவலான சொத்து சேதம் ஏற்பட்டதாக லெபனான் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான பதற்றங்கள் மற்றும் மோதல்களுக்கு மத்தியில் மத்திய மேற்கு கரையிலிருந்து தெற்கு வரையிலான நகரங்கள், அகதிகள் முகாம்கள் மற்றும் பாலஸ்தீனிய சமூகங்களை இந்த ஊடுருவல்கள் குறிவைத்ததாகவும், மத்திய மேற்கு கரையில் ரமல்லாவுக்கு வடக்கே உள்ள அல் ஜலசோன் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்படைகள் நடத்திய தாக்குதலில் 2 பாலஸ்தீனியர்கள் சுட்டு காயமடைந்ததாகவும், ஆக்கிரமிப்படைகள் முகாமுக்குள் நுழைந்த போது மோதல்கள் வெடித்ததாகவும் உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய வீரர்கள் சிலரும் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வெள்ளிக்கிழமை இரவு கிழக்கு காசா நகரில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த பள்ளியின் மீது இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது 6 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் 4 பேர் காயமடைந்ததாகவும் பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதல்கள் அப்பட்டமான போர் நிறுத்த மீறல் என்று ஹமாஸ் இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டியுள்ளது. துருக்கியின் அனடோலு ஏஜென்சிக்கு சாட்சிகள் கூறுகையில், ஒரு இஸ்ரேலிய டேங்கி அல்துஃபா சுற்றுப்புறத்துக்குள் நுழைந்து பள்ளிக்கு அருகில் நகர்ந்து பல குண்டுகளை வீசியதாகவும் இதன் விளைவாக ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் மற்றும் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய படைகள் மீட்பு மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுக்கள் அந்த இடத்தை அடைவதை 2 மணி நேரத்துக்கு மேலாக தடுத்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்களை வெளியேற்றுவதில் இதனால் தாமதம் ஏற்பட்டதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் அகிலம் மீடியாவில் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.